வீட்டில் எல்லாருமே பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. அந்த குழந்தைய பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இன்னும் கோவம் அதிகமாக வருது சித்ராதேவிக்கு. என்ன எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க, அந்த குழந்தைகிட்ட விசாரிச்சா அந்த குழந்தை யாருன்னு கரெக்டாக சொல்லும் அப்படின்னு சித்ராதேவி சொல்கிறாங்க. அப்படியே கிட்ட போகிறாங்க. இங்கே பாரு பாப்பா, நல்லா பாரு, நீ யாரு, உங்கள் அம்மா அப்பா யாரு, எல்லாத்தையும் எங்ககிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாங்க. குழந்தை எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கு. என்ன எது கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேன், அப்படியே அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி அந்த குழந்தைய அப்படியே மிரட்டுறாங்க. மிரட்டினோடனே குழந்தை அப்படியே சுற்றி ஓடுது. எங்கே ஓடுற, ஐயோ புடி புடிடா, சீக்கிரம் புடிடா கௌதம் அப்படின்னு சொல்கிறாங்க சித்ராதேவி. அந்த குழந்தை ஃபுல்லாக ஓடுது, சுற்றி சுற்றி பிடிக்கிறாங்க. சூர்யாவும் பிடிக்கிறாரு. அந்த குழந்தை நிற்கவே இல்லை, இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி தூக்கி அடிக்குது. வீட்டில் இருக்க தலகாணி எல்லாத்தையுமே தூக்கி போடுது. என்னடா பண்ணுது அந்த குழந்தை, புடிடா புடிடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிடிக்கிறாங்க. பிடிச்சி அப்படின்னு நிறுத்துறாங்க. ஐயோ இந்த குழந்தைகிட்ட எதுவுமே கேட்க முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி அப்படியே பயப்படுறாங்க. இல்லை குழந்தைகிட்ட இப்படி தான் நடந்துப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படி திட்டுறாங்க. சித்ராதேவி அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருமா, அந்த குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கோ, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நம்ம எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அந்த குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா வீட்டுக்கு உள்ள ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு பக்கத்தில் படுக்க வச்சிருக்காங்க. குழந்தை அப்படியே அப்பப்போ எழுந்துக்குது. எழுந்து எழுந்து அப்படியே அலறுது, அலறி அலறி அழுவுது. என்னம்மா ஆச்சு, ஏன் அழற நீ, உன் கூட நான் இருக்கேன், நீ அழாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாதானப்படுத்தி படுக்க வைக்கிறாங்க மகா. கீழே சூர்யா படுத்துட்டு இருக்காரு தரையில. அப்படியே யோசிக்கிறாரு, ஐயோ தரையில போய் படுத்துட்டு இருக்குமே, தரையில படுக்க இவ்வளோ கஷ்டமா இருக்கே, என்னடா இது கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எழுந்து பார்க்கறாரு. பார்த்தோன்னே மகா கேட்குறாங்க, என்னங்க கீழே படுக்க உங்களுக்கு கஷ்டமா இருக்கா, நான் வேணா குழந்தைய எழுப்பட்டுமா அப்படி. ஐயோ நீ குழந்தைய எழுப்பிடாதம்மா, அந்த குழந்தை ஏற்கனவே சுற்றி சுற்றி வீடு ஃபுல்லாக ஓடிச்சு, அதை பிடிக்கவே எனக்கு மூச்சு வாங்குச்சு, மறுபடியெல்லாம் நீ எழுப்பிடாதம்மா, நான் எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அப்படியே கீழே படுத்துட்டு இருக்காரு. மகா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்படியே அந்த குழந்தை மேலே கை போட்டுட்டு அப்படியே தூங்க வைக்கிறாங்க. ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாங்க. இதை சூர்யா அப்படியே பார்க்கறாரு. என்ன மகா, எங்கேருந்தோ வந்த ஒரு குழந்தை, அந்த குழந்தை மேலே இவ்வளோ பாசம் காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. அந்த குழந்தையும் நல்லா தூங்குது, மகாவும் கூட தூங்குறாங்க. சித்ராதேவி கௌதம் கிட்ட கேட்குறாங்க, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, உண்மையை சொல்லுடா, அந்த குழந்தை ஏதாவது நீதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மா நீ அம்மாவா, நீ தாயா, நீ பேய் மாதிரி பேசிகிட்டு இருக்க, ஏன் மேலே பழி போட்டுட்டு இருக்க, நான்லாம் அப்படிலாம் இல்லைம்மா, ஒரு அம்மா இப்படி தான் பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அப்படி திட்டுறாரு. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த குழந்தை யாருன்னு தெரியடா, அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, என்னை தேவையில்லாத கோவப்படுத்திட்டு இருக்காத, அவ ஒரு பக்கம் என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ ஒரு பக்கம் என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு நிம்மதின்றதே இல்லாமல் போச்சு, என்னை தேவையில்லாத கோவப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அப்படியே கோவமாக கத்துறாரு. சரிடா சரி, நீ கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி அங்கேருந்து போகிறாங்க. ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, இந்த குழந்தைய பார்த்தா எப்படி பார்த்தாலும் கௌதம் கூட தப்பு பண்ணாலும் பண்ணியிருப்பான், ஏன்னா அவன் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லவன்லாம் கிடையாது, என்னை ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க. சுற்றி எல்லார்கிட்டையுமே கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ ராஜலட்சுமிக்கு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே எல்லாருமே பார்க்குறாங்க, கண்டிப்பாக நாங்களாம் எந்த தப்புமே பண்ணவே இல்லை, ஏன்னா நாங்கள் அப்படியேப்பட்டவங்கலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை ராஜலட்சுமி, அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்போ யாராக இருக்கும் இந்த குழந்தைக்கு அப்பா யாரு, கண்டிப்பாக அதை கண்டுபிடிக்கணும், இதை ரொம்ப நாள் தள்ளி போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே வந்து எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டிக்கெல்லாம் பயங்கரமாக அப்படியே கோவம் வருது.
மகா அந்த குழந்தைய நல்லா பார்த்துக்கிறாங்க. காலைல எழுந்தோடனே உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து பார்த்து சூப்பராக கவனிக்கிறாங்க. அப்போ பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பாவம் வெளியே இருந்து வந்த குழந்தை, அப்போ கூட மகா எவ்வளோ பாசமாக அன்பாக நடத்துகிறா, ரொம்ப நல்லா நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே தாத்தா, மகா எப்பவுமே எல்லாருக்கிட்டையுமே அன்பாக தான் நடந்துப்பா, இது அவங்க குழந்தை இன்னொருத்தவங்க குழந்தை இப்படிலாம் பார்க்குறவ மகா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப சந்தோஷமாக பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு.